அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் ஒரு ஒளி. இந்த பிரபஞ்சம் எல்லாவற்றுக்கும் ஆதாரமான ஒளி. அப்படி இருக்கின்ற அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை நம்மால் ஏன் பார்க்க முடியவில்லை? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். டிவி ரிமோட்டில் இருந்து வரும் சிக்னலும் ஒரு ஒளியே. நாம் அலைபேசியில் பேசும் அலைகளும் ஒளியின் வடிவமே. நாம் பயன்படுத்தும் ப்ளூடூத்தும் ஒளிதான். அட ஏன், வைஃபை கூட ஒளியால் தான் இயங்குகிறது. இவைகளை கூட, இந்த ஒளிகளை கூட ஏன் நம்மால் பார்க்க முடியவில்லை? இவையெல்லாம் நம் கண்ணால் காண முடியாத ஒளிகள். ஆனால் அவை நம் வாழ்வை இயக்குகின்றன, இணைக்கின்றன. அப்படியே எல்லாம் வல்ல இயற்கை உண்மை வடிவினரான அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரும் கண்காணா ஒளி. ஏன் அந்த இயற்கை உண்மை கடவுளை நம்மால் காண முடியவில்லை?